எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்னும் நிலை வேண்டும். சங்கத்தமிழ், மதுரை தமிழ், தங்கத் தமிழ் வேண்டும். எங்கள் குல கவிஞர் கண்ணதாசனின் எண்ணப்படி வேண்டும். தமிழே என் ஊனாகி உயிராக வேண்டும். முதன் முதல்ல திரளாக அரங்கம் நிறைந்து இங்கே வந்திருக்கின்ற மார்ஷல் முருகன் அவர்களுடைய நட்புகளுக்கு என்னுடைய முதல் வணக்கம். இங்கே வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற முனைவர் பாட்டழகன் அவர்களே, இந்த விழாவை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய கவி பாரதி திரு அசோக் ராஜ் அவர்களே, அவர் பேசும்போது சொன்னாரு, இன்னைக்கு எப்படியாவது மழை வராமல் இருக்கணும் அப்படின்னு 101 தேங்காய் உடைக்கிறேன்னு சொன்னாரு. ஆனா மார்ஷல் முருகனுடைய புஸ்தகத்துல முதல் கவிதையே மழையை பற்றி இருக்கு. ஹிந்து அறநிலைத்துறையின் உயர்மட்ட குழுவின் உயர்ந்த தலைவர், உயர்ந்த உள்ளத்திற்கு சொந்தக்காரர், உயர்ந்த தமிழுக்கு சொந்தக்காரர் மரியாதைக்குரிய திரு குன்றக்குடி அவர்களால் அடிகளார் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வைரமுத்து ஒரு பாட்டுல சொல்லியிருக்காரு, கண்ணுக்கு மைய அழகு, கவிதைக்கு பொய்யழகு அப்படின்னு எது எது அழகு அழகு அழகுன்னு அப்படியே வரிசை கட்டிக்கிட்டே வருவார் அந்த பாட்டு ஃபுல்லா. என்னங்க என்னை போய் திருக்குறள் விழாவில எல்லாம் பேச சொல்றீங்க, நான் சும்மா அங்கங்கே ஒரு மேடையில கூப்பிட்டாங்கன்னா போய் பேசிட்டு வர்றவன், இந்த விஷ பிரச்சனைலாம் வேண்டாம், நான் பாட்டு நான் போற மேடைகளுக்கு போயிடுறேன், என்னை விட்டுருங்க, இந்த இலக்கிய மேடையெல்லாம் நமக்கு அவ்வளோ ஈஸியா வந்துடாதுங்க அப்படின்னு. ஐயா விடல, உனக்கு வரும், நீ வா வந்து பேசு அப்படின்னாங்க. சரி, வேற வழி இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சு திருக்குறள் அது இதுன்னு 2 வரியும் தான் சொல்றாங்க திருக்குறள்ல. ஒரு திருக்குறளை படிக்கிறதுக்குள்ள கிழிஞ்சு போயிடும், அவ்வளவு கஷ்டமா இருக்கு. அதுல ரொம்ப நான் ஏதோ இங்கிலீஷ்ல எழுதி வச்சுட்டு தமிழாக்கம் பண்ணி படிச்சுக்கிட்டு தெரிஞ்சவன். என்னை கொண்டாந்து இந்த இதுல விட்டதுக்கு அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த மேடையில வந்து மணிமொழியனார் ஐயா அவர்கள் பாராட்டும்படி பேசிட்டேன். அதுதான் எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு.
அதனால எனக்கு ஐயா மணிமொழியனார் அவர்கள் மீது ஒரு மிகப்பெரிய பற்று, அன்பு எப்பவும் இருக்கும். ஒரு நாள் அவங்க ஊர்ல, சொந்த ஊர் கிராமத்துல ஒரு கும்பாபிஷேகம் இருந்தது. அங்கே கூப்பிட்டுருந்தாங்க, போயிருந்தேன். அழகான ஊர். அந்த ஊர்ல போய் அன்னைக்கு அந்த ஊர்ல போய் இங்கே சாப்பாடுலாம் சாப்பிட்டுட்டு கும்பாபிஷேக விழாக்கெல்லாம் முந்தின நாள் போயிட்டு வந்தோம். ரொம்ப அழகான அந்த ஊருக்கு போனது. அந்த எண்ணங்கள்லாம் இன்னும் ரொம்ப பசுமையா இருக்கு என்கிட்ட. அதே மாதிரி அவங்க மகன் கார்த்திகேயன், அவங்க இருக்கும்போது அவங்க உலக திருக்குறள் பேரவை ஆரம்பிச்சிருந்தாங்க. அதை ரொம்ப நாள் நடத்திக்கிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு அப்புறம் அவர் நினைச்சிருந்தாருன்னா அந்த திருக்குறள் பேரவைக்கு அவரே தலைவராக இருக்கலாம். ஆனா அவர் என்ன செய்தாரு, பிஆர்பி கிரானைட்ஸ் அது மாதிரி நிறைய பேர் வந்திருந்தாங்க, மேடையில் இருந்தாங்க. நாங்கெல்லாம் வந்து எவ்வளவோ சொன்னோம், மேடையில் வந்து உட்காருங்க அப்படின்னு. பெரியவங்கெல்லாம் இருக்கிறாங்க, அவங்க பாடு அங்கே இருக்கட்டும், நான் எப்போ இங்கே தான் அப்படின்னு சொல்லிட்டு மேடைக்கே வரமாட்டேன் அப்படிங்கிற தன்னடக்கத்துக்கு மிகுந்த சொந்தக்காரர், மிகப்பெரிய வீரர். அவர் எந்திரிச்சு வந்தா நாலு பேர், அவர் வந்தா நாலு பேர் விளைவிக்கணும் மேடையில். ஆனா அவர் வந்து தனக்கு இங்க இருந்து இன்னைக்கு கூட நீங்க வந்து பாத்தீங்கன்னா மேடை கூப்பிடும் போது வரமாட்டேன்ட்டாரு. அப்புறம் விட்டா நாலு பேர் வச்சு தூக்கிடுவாங்க போலன்னு சொல்லிட்டு அப்புறம் மேடைக்கு வந்திருக்காரு அவரு. அதனால அவர் இங்கே இவ்வளவு நாளை கழிச்சு சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆல் இந்தியா ரேடியோவின் மேனாள் இயக்குனர் திரு சுந்தர ஆவுடையப்பன் அவர்கள் இங்கே வந்து ஒரு அருமையான ஒரு உரை நிகழ்த்தினார்கள். ஒரு மாசம் முன்னாடியே புக்கை மார்ஷல் முருகன் அவர்கிட்ட கொடுத்துட்டார் போல. அதனால அவர் இந்த கவர்லேருந்து அந்த கவர் வரை கரைச்சு குடிச்சு இங்க வந்து பேசிட்டாரு. நாங்க மேடைக்கு வரும்போது தான் நாங்க புஸ்தகத்தை பார்த்தோம். அதனால அந்த புஸ்தகத்தை பத்தி என்னால எதுவும் இன்னைக்கு சொல்ல முடியல, ஏன்னா நான் அதை இன்னும் படிக்கலை. ஆனா எங்க அப்பா வந்து சொல்லியிருக்காரு, தம்பி ஏதாவது புக் ரிலீஸ்க்கு போனா சும்மா வடையும் காஃபியும் சாப்பிட்டுட்டு வந்துடாத, பொன்னாடை என்னடா போத்துவாங்க, போத்திட்டு புஸ்தகத்தை வாங்கிட்டு வந்துடாத, புஸ்தகத்தை வாங்கும்போது ஒரு கவரை கொடுத்து வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால அப்ப நான் வாங்கிக்க போது நிச்சயமா கவரை கொடுத்துருவேன்னு சொல்றேன்.
எங்க செட்டிநாடு ஊரான அலவாக்கோட்டை சுத்தம் பண்ணி அவருக்கு உண்டான மரியாதைக்குரிய உடையெல்லாம் போட்டுக்கிட்டு பண்ணி மேத்தா சொல்லி மேத்தா வர்றாரு. அங்கேருந்து வரும்போது தன் நண்பனான மேத்தா எதுவும் செய்ய வேண்டிய ஒரு நிலையே இல்லை. எல்லாத்தையும் மார்ஷல் செஞ்சு கரெக்டாக வந்து அக்செப்ட் பண்ணுவார். அந்த அளவுக்கு ஒரு நட்பு. அதோட ஒரு கடை ஒன்று மார்ஷல் வந்து இப்பதான் நம்ம டாக்டர் அனுராதா அவங்களுக்கு வேலை பார்க்குறாங்க. முன்னால் வந்து ஆரம்பத்தில் கடை வச்சுருந்தாங்க. அந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஆனால் பெரிய கூட்டம். கடையில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு அந்த கூட்டம் இல்லை, தமிழுக்காக வந்த கூட்டம். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோ ஞானசம்பந்தம், லியோனி, இந்த மாதிரி மிகப்பெரிய இப்ப பெரிய பிரபலங்களாக இருக்கக்கூடிய தமிழ் அறிஞர்கள் எல்லாரும் மையம் கொண்ட இடம் மார்ஷலுடைய கடை தான். அது மார்ஷலுடைய கடை இல்லை, அது மார்ஷலுடைய தமிழ் கூடம். அங்கேதான் எல்லாரும் வந்தாங்க. எல்லாரும் அங்கே இருந்து தமிழை வந்து கடையில 2 பேர் தான் இருப்பாங்க, இவங்க 20 பேர் இருப்பாங்க, எல்லாம் தமிழ் பேசி. இங்க நான் வந்து அந்த கடைக்கு வந்தேன்னா எனக்கு ஒரு தமிழ் பேச்சாளர் தெரியும்னா, டேய் சாயந்தரம் ஆச்சுல எல்லாரும் மார்ஷல் கடைக்கு போவோம், நீ வந்துரு அப்படின்னு. இப்படியே ஒவ்வொருத்தனா கூப்பிட்டு தினம் 20 பேர் இவர் டீ வாங்கி காஃபி வாங்கி கொடுத்தே கிழிச்சு போவாங்க. அந்த அளவுக்கு எல்லாரும். ஆனா அவருக்கு அது பிடிக்கும். ஏன்னா நண்பர்கள் அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், ரொம்ப பிடிச்ச விஷயம். அவரு என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, இந்த நண்பர்கள் நட்பை விதைத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு மார்ஷல் என்றென்றும் என்றென்றும் வெற்றி கொடி பற்றி பகை ஏற்றி புகழ் மேவ வேண்டும் என்று அன்னை மீனாட்சியை வேண்டி இந்த அருமையான வாழ்த்துரை வழங்குவதற்கு அருமையான வாய்ப்பை கொடுத்ததற்கு என்னுடைய நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.